அடுக்கடுக்காக பல செய்திகளை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். குவாண்டம் கம்ப்யூட்டிங்கில் சீனா தன்னிறைவு அடைந்து விட்டார்கள். கூகுள் அந்த சூப்பர் கம்ப்யூட்டரை விட பல ஆயிரம் மடங்கு ஸ்பீடாக அதனால் அவுட்புட்டை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஈக்குவலாக அமெரிக்கா குவாண்டம் கம்ப்யூட்டிங் டெக்னாலஜியில் அடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு டெக்னாலஜியாக நம்ம கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். சாட் ஜிபிடி வந்ததோடி ஏஐ அப்படிங்கிறதுனுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை பார்க்க ஆரம்பிக்கிறோம். எல்எல்எம்மாக இருக்கட்டும், ஏஜென்டிக் ஏஐவாக இருக்கட்டும், இப்படின்னு சொல்கிற பல விஷயங்களை பார்த்து தெரிந்து கற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில், அதுவும் குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்முடைய மாணவ மாணவிகள், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க, நம்ம வேலைக்கு போகிறவங்க எந்த மாதிரியான டெக்னாலஜியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும்? டாப்பாக இருக்கக்கூடிய அஞ்சு டெக்னாலஜியை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். அது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். டெக்னாலஜி அப்டேட் ஆகிட்டே இருக்குது. டெக்னாலஜி அப்டேட் ஆக அப்டேட் ஆக நம்முடைய டெக்னிக்கல் ஸ்கில்லையும் நாம் அப்டேட் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் நல்ல கெரியர் அப்படிங்கிறது நம்மளை வந்து சேரும். இந்த டெக்னிக்கல் ஸ்கில் அப்படின்னு சொல்லும்போது அது கூடவே இங்கிலீஷ் Communication ஸ்கில் அப்படிங்கிறதும் நல்லபடியாக டெவலப் பண்ணி வச்சுருந்தோம்னா நமக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வரும். வேற லெவல் பொசிஷன் அப்படிங்கிறது நம்ம கெரியரில் நம்மை வந்து சேரும். இங்கிலீஷ் ஒரு மொழி தான். ஆனால் இதை கற்றுக்கணும், இல்லை இதில் சுலபமாக நம்ம இயல்பாக பேசணும் அப்படின்னா இதுலேயே எப்போவுமே நம்ம பேசிகிட்டு இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு சூழ்நிலை அமைந்தாலே போதும். அந்த சூழ்நிலை நம்மளை இங்கிலீஷை ஈஸியாக படிக்க வச்சிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலை உங்களுக்கு இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கவலையை விடுங்க. இனி காண்பிக்க போகிறத பாருங்க. Morning suddenly one emergency, I come to office afternoon, sorry for late notice.
நல்ல முயற்சி. ஆனா இப்படி கரெக்டா சொல்ல ட்ரை பண்ணுங்க. Due to an emergency this morning, I will be coming to office in the afternoon. Sorry for the late notice.
பார்த்தீங்களா, நான் தப்பாக சொன்ன ஒரு இங்கிலீஷ் சென்டென்ஸை ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தமிழ்லேயே பேசி எனக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இனிமேலும் என்கிட்ட இங்கிலீஷில் பேசுறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற அந்த டென்ஷன், கவலை வேண்டாம். உங்கள் கூட இருபத்தி நாலு மணி நேரமும் இங்கிலீஷில் பேச உங்களுக்கான ஒரு டீச்சராக மிஸ் நோவா இருக்கும். இது கூடவே இங்கிலீஷ் ஸ்கில்ஸை அதிகப்படுத்துவதற்கான Unlimited English Interactive Activities அப்படிங்கிறதும் இதில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இமெயில் டிராஃப்டிங்காக இருக்கட்டும், டெக்ஸ்ட்ல கிராமர் மிஸ்டேக் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே ரொம்ப ஸ்பீடாக ரொம்ப எஃபெக்டிவாக செஞ்சு முடிக்கிறதுக்கு ஏஐ டூல்ஸும் இது கூடவே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதுதான் இந்தியாவினுடைய largest A I spoken English course Supernova. உங்கள் இங்கிலீஷ் Communication ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணி கரியரில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா உடனே கீழே இருக்கக்கூடிய லிங்கை யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த லிங்க் வழியாக நீங்கள் Supernovaல ஜாயின் பண்ணலாம். இப்படி ஜாயின் பண்ணுற முதல் நூறு நபர்களுக்கு எழுபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வர கொடுக்குறாங்க. ஸோ சீக்கிரமாக நீங்கள் உங்களுடைய இடத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். அதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்டி மாடல் ஏஐ டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது தான். சிங்கிள் மாடல் ஏஐ டெவலப்மெண்ட் அப்படின்னு சொன்னால் வேறு எதுவுமே கிடையாது. நான் காண்பிக்கக்கூடிய சைன் லாங்குவேஜை வச்சு நான் ஹாய் காண்பிக்கிறேன், நான் பயமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன், இல்லாட்டி எனக்கு உதவி வேணும் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு இமேஜை பார்த்து அந்த இமேஜை கன்வெர்ட் பண்ணுறது வந்து சிங்கிள் மாடல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இந்த மாதிரியான இமேஜை பலமுறை அவங்க என்ன செய்வாங்கன்னா டேட்டா இன்புட்டாக கொடுப்பாங்க. அப்போ இதை வச்சு அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி ஒன்ஸ் இதே மாதிரியான இமேஜ் வருது அப்படின்னா அதற்கு அர்த்தம் இதுதான் அப்படின்னு சொல்கிறது தான் நார்மலாக நம்ம இருக்கக்கூடிய சிங்கிள் மாடல் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இனி நம்ம பயன்படுத்தக்கூடியது எல்லாமே மல்டி மாடல் ஏஐ டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது தான். The future of human machine interaction அப்படிங்கிறது இந்த மல்டி மாடல் ஏஐ தான். இதில் வேரியஸ் டேட்டா டைப்ஸ் அப்படிங்கிறத நம்ம படிக்கணும். ஃபர்ஸ்ட் அதில் இருக்கிறது விஷுவல், ஆடிட்டரி, டெக்ஸ்சுவல், சென்சரி. இது எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி ஒரு ஏஐ டெக்னாலஜி நம்ம உருவாக்கணும் அப்படின்னா இதை தான் மல்டி மாடல் ஏஐ டெக்னாலஜி அப்படின்னு சொல்கிறாங்க. மேனுஃபேக்சரிங் செக்டரில் இந்த மல்டி மாடல் ஏஐ அப்படிங்கிறது ஒரு பெரிய கேமை ப்ளே பண்ணிட்டு இருக்கான். குறிப்பாக அவங்களுடைய குவாலிட்டி கண்ட்ரோல் அண்ட் மெயின்டெனன்ஸில் மல்டி மாடல் ஏஐ அப்படிங்கிறத இப்போதே நிறைய நிறுவனங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு உதாரணத்தை பார்த்துடலாம். ஆட்டோமோட்டிவ் மேனுஃபேக்சரிங், நம்ம காரினுடைய உதிரி பாகங்கள் இல்லாட்டி காரை தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலை. இந்த தொழிற்சாலையில் ஒரே ஒரு மாடலை மட்டும் வச்சு ஒரு ஏஐ செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு அந்த காரினுடைய விஷுவலை மட்டுமே பார்த்து அதில் பெண்டிங் ஏதாவது இருக்கா, இல்லை அதனுடைய ஷேப் ஏதாவது மாறி இருக்கா அப்படின்னு சொல்கிறத விட இங்கே மல்டி மாடல் ஏஐ அப்படின்னு சொல்லும்போது சைமல்டேனியஸ்லி ஒரே நேரத்திலேயே visual inspection, acoustic signature and extensive maintenance histories இது எல்லாத்தையுமே பார்த்து ஒரு ஏஐ இந்த கார் இப்படி வடிவமைத்தால் நல்லா இருக்கும், இப்படி வந்த இந்த என்ஜினுடைய இந்த பார்ட்டு சரியில்லை, இதெல்லாம் ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு சொல்லி கொடுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எந்த மாதிரியான அவுட்புட் கிடைக்கும் தெரியுமா? எரர் அப்படிங்கிறது ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் கம்மியாகும். அதில் இருக்கக்கூடிய டிஃபெக்டிவ் போர்ஷன்ஸ் அப்படிங்கிறத ஈஸியாக அந்த மேனுஃபேக்சரிங் ஹப்பால் கண்டுபிடிச்சி உடனடியாக அந்த பைப்லைனில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த தாக்கத்தை குறைக்க முடியும். இது ஏன் நல்லது அப்படின்னு நான் சொல்கிறேன். நிறைய நேரத்தில் சில கார் நிறுவனங்கள் எங்கள் காரில் இந்த பிரச்சனை இருக்குது, நாங்கள் ஆயிரம் கார்களை திரும்ப எடுக்கிறோம், லட்சக்கணக்கான கார்களை திரும்ப எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது மேனுஃபேக்சரிங் செய்யக்கூடிய டைம்லையோ இல்லை டெஸ்டிங் ஃபேஸ்லையோ அதை கண்டுபிடிச்சிருக்க முடியாது. பட் ஏதாவது ஒரு யூசர்ஸ் இல்லாட்டி ஒரு பத்து யூசர்ஸ் ரிப்போர்ட் பண்ணும்போது அந்த பைப்லைனில் வந்த எல்லா கார்களுக்கும் பிரச்சனை இருக்கும். அப்போ இதை டெவலப்மெண்ட் சைக்கிள்லேயே கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த அளவுக்கு பொருள் இழப்பு அப்படிங்கிறதும் நேர விரயம் அப்படிங்கிறதையும் கம்மி பண்ணிடலாம்.
இதை எதனால் மட்டும்தான் செய்ய முடியும்? மல்டி மாடல் ஏஐ டெவலப்மெண்டால் மட்டும்தான் முடியும். ஸோ இனிமே நீங்கள் தேட வேண்டியது, கூகுளில் மாணவ மாணவிகள் தேட வேண்டியது மல்டி மாடல் ஏஐ டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது என்ன, அது சார்ந்து இருக்கக்கூடிய படிப்புகள் என்ன, அதை எப்படி நம்ம லேர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்படி ஒரு மல்டி மாடல் ஏஐ டெக்னாலஜியை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம்னா நாற்பது சதவீதம் reduction in maintenance related down time, thirty five percentage improvement in quality control accuracy அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்க கிட்டத்தட்ட பாதி அளவு கம்மியான தொகையிலும் நேர விரயத்திலும் நம்மளால் என்ன செய்ய முடியும், குவாலிட்டி கண்ட்ரோல் அப்படிங்கிறத செய்ய முடியும், அக்யூரஸியாக செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் இதை நம்ம ஒரு ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரிக்கு கொண்டு போகிறோம்னு வச்சுக்கோங்க. மல்டி மாடல் ஏஐ டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத ஒரு பேஷண்ட் வந்து உட்கார்ந்துருக்காரு, அவருடைய ஃபேஸ் சைனை ஒரு ஏஐ ரீட் பண்ணிட்டு இருக்கு. அதே நேரத்திலேயே அந்த பேஷண்ட்டுடைய History யை ரீட் பண்ணுது, அந்த பேஷண்ட் எழுதி கொடுக்கக்கூடிய டெக்ஸ்ட்டை ரீட் பண்ணிட்டு இருக்கு, அந்த பேஷண்ட் பேசக்கூடிய வார்த்தைகளை கவனிச்சிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த பேஷண்ட்டுக்கு என்ன அப்படிங்கிறத அந்த ஏஐயால் சொல்ல முடிஞ்சிச்சுன்னா எவ்வளவு பெரிய ஒரு ரெவல்யூஷனாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. பட் இதை பற்றியான அறிவு நம்முடைய குழந்தைகளுக்கு வேணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த மல்டி மாடல் ஏஐ டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்கிறது ஹெல்த் செக்டாரில் கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் இம்ப்ரூவ்மெண்ட் இன் டயக்னோஸ்டிக் அக்யூரசி, இருபத்தஞ்சு சதவீதம் reduction in patient assessment time அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஹியூஜ் பிரேக் த்ரூ தான். இப்போவே இந்த அளவுக்கு நம்மளால் அச்சீவ் பண்ண முடியுது அப்படின்னா இதை பற்றி எல்லாருமே ரிசர்ச் பண்ணி மல்டி மாடல் ஏஐ டெவலப்மெண்ட்டில் நம்முடைய மாணவ மாணவிகள்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இன்னும் நம்மளால் நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். அடுத்ததாக குவாண்டம் ரெடி ப்ரோக்ராமிங் என்பது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். நான் சொல்லக்கூடிய இந்த குவாண்டம் ரெடி ப்ரோக்ராமிங் இந்த உலகத்திலேயே அடுத்த சிக்கல் என்ன தெரியுமா? சைபர் செக்யூரிட்டி அப்படிங்கிறது தான். ஏன்னா எல்லாமே இன்டர்நெட் மயமாக மாறிட்டு இருக்கு. எல்லாருமே ஃபைவ் ஜிக்கு மாறிட்டோம், அதி விரைவான இன்டர்நெட்டை பயன்படுத்திட்டு இருக்கோம், எல்லாருமே ஐஓடி டிவைசஸை பயன்படுத்திட்டு இருக்கோம், ஸ்மார்ட் டிவைசஸ் அப்படிங்கிறது எல்லா வீடுகள்லையும் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இதை ஊடுருவதற்கு ஒரு கேங்கு கண்டிப்பாக இருப்பாங்க, திருடர்கள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த சைபர் செக்யூரிட்டியாக இருக்கட்டும், இல்லாட்டி ப்ராசஸ் பண்ணுறது எல்லாமே டேட்டாவாக மாறிடுச்சு. இப்போ கிளைமேட் ஆக்டிவிட்டிக்காக ஒரு வெதர் ரிப்போர்ட் எடுக்கிறதுக்காக ஏகப்பட்ட டேட்டாவை நம்ம ஒரே நேரத்தில் ப்ராசஸ் பண்ணணும். இது எல்லாத்துக்கும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குவாண்டம் ரெடி ப்ரோக்ராமிங் என்பது தான். காம்ப்ளெக்ஸ் கம்ப்யூட்டேஷனல் ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணுறது இந்த குவாண்டம் ரெடி கம்ப்யூட்டிங் வழியாக. செக்யூரிட்டி அண்ட் என்கிரிப்ஷன் சேலஞ்சஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. நீங்கள் ஐடி செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு நபரோ இல்லாட்டி ஒரு அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு நபரோ இருந்துக்கோங்க, நம்ம ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை செய்யும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல இந்த சைபர் செக்யூரிட்டி அப்படி இல்லைன்னா என்கிரிப்ஷன் சேலஞ்சஸ் அப்படிங்கிறது இருக்கும். பட் நீங்கள் இனியும் ஒரு நல்ல கம்பெனிக்கு ஒரு ஜாபுக்கு போகணும்னா கண்டிப்பாக இந்த குவாண்டம் ரெசிஸ்டன்ட் ப்ரோக்ராமிங்கை பற்றி தெரிஞ்சிருக்கணும். இந்த குவாண்டம் ரெசிஸ்டன்ட் ப்ரோக்ராமிங் வழியாகத்தான் அடுத்த கட்டமாக என்கிரிப்ஷனாக இருக்கட்டும், ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் இல்லாட்டி டெக்னாலஜிக்கல் கம்பெனிஸ் இது எல்லாமே குவாண்டம் சேஃப் என்கிரிப்ஷன் ப்ரோட்டோகால்ஸுக்கு மாறிட்டு இருக்காங்க.
அப்போ இந்த குவாண்டம் சேஃப் என்கிரிப்ஷன் ப்ரோட்டோகால்ஸுக்கு நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டியது குவாண்டம் ரெடி ப்ரோக்ராமிங். இதை கொஞ்சம் லேர்ன் பண்ணிக்கோங்க. இதை லேர்ன் பண்ணுறதுக்கு இன்னொரு காரணமும் நான் சொல்லிடுறேன். கடைசி இரண்டு மூன்று தினங்களாக சீனாவினுடைய குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் இல்லாட்டி அமெரிக்காவினுடைய குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல, இதே மாதிரியான குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் அப்படிங்கிறத யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கும் அதனால் உருவாக்கக்கூடிய மாடலை வச்சு ஒரு அவுட்புட்டை உருவாக்கக்கூடிய திறமையும் இந்த குவாண்டம் ரெடி ப்ரோக்ராமிங்கால் மட்டும்தான் முடியும். ஸோ லேர்ன் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வரக்கூடியது தான் எக்ஸ்டெண்டட் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸ்டெண்டட் ரியாலிட்டி நமக்கு ஆகுமெண்டட் ரியாலிட்டி தெரியும், விர்ச்சுவல் ரியாலிட்டி தெரியும், அதே மாதிரி மிக்ஸ்டு ரியாலிட்டி அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இந்த எக்ஸ்டெண்டட் ரியாலிட்டி அப்படிங்கிறது விஆர் டெக்னாலஜி, ஏஆர் டெக்னாலஜி, அடுத்ததாக இருக்கக்கூடிய மிக்ஸ்டு ரியாலிட்டி எம்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மூணையுமே கம்பைன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான டேர்ம் தான் இந்த எக்ஸ்டெண்டட் ரியாலிட்டி அப்படிங்கிறது. ஸோ நாம் ஒரு கேமிங் டெவலப்பராக இருக்கலாம், நாளடைவில் இண்டஸ்ட்ரீஸ், அது வந்து பர்ச்சேசிங் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், இங்கே எல்லாமே ப்ளே பண்ண போகிறது இந்த எக்ஸ்டெண்டட் ரியாலிட்டி அப்படிங்கிறது தான். ஒரு கடைக்குள்ளே வந்த உடனே எக்ஸ்டெண்டட் ரியாலிட்டி என்விரான்மெண்ட்டுக்குள்ளே நீங்கள் வந்த உடனே ஒரு பொருளை உங்களால் பார்க்க முடியும். அந்த பொருள் உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி, இல்லாட்டி அந்த ஒரு வீடுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு ஒரு பிளான் வரைக்க போகிறீங்க. இப்போ நம்ம என்ன செய்வோம், அந்த பிளானை எடுத்து கோரல் ட்ராலோ இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு சாஃப்ட்வேரில் போட்டு இப்படி தான் உங்கள் வீடு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளால் சொல்லி காண்பிப்பார்கள். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் டெக்னாலஜி ஒரு கிளாஸை மட்டும் மாட்டிட்டு நேரடியாக ஒரு ஃபீல்டுக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுடைய பெட்ரூம் இப்படி தான் இருக்கும், உங்களுடைய வார்ட்ராப் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாமே அக்யூரேட்டாக அப்படி நின்று பார்க்குற மாதிரியே இருக்கும். ஆனால் இந்த எக்ஸ்டெண்டட் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லி வரும்போது இதனுடைய அடுத்த வேர்ஷன் அப்படின்னு சொல்லலாம். வேற லெவல் படிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான் இந்த எக்ஸ்டெண்டட் ரியாலிட்டி, தேடி படிச்சுக்கோங்க. அடுத்ததாக ரொம்பவே இம்பார்ட்டன்ட் பட் ரொம்பவே ஈஸியாக லேர்ன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது, எட்ஜ் ஏஐ, டைனி ஏஐ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டைனி ஏஐ, எட்ஜ் ஏஐ பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் இதுக்கு ஏகப்பட்ட இடத்துல வாண்டட் லிஸ்ட் அப்படிங்கிறது இருக்குது. சொல்லப்போனால் டைனி ஏஐ அப்படின்னு சொல்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நம்ம எல்லாருமே கேட்கெட்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படி தானே? இந்த சின்ன சின்ன பொருளையும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை எப்படி உள்ளக்க கொண்டு வரலாம், அதை எப்படி நம்முடைய அன்றாட செயல்முறைக்கு கொண்டு செல்லலாம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே படிக்கக்கூடியதான் இந்த எட்ஜ் ஏஐ மற்றும் டைனி எம்எல் அப்படின்னு சொல்லுவாங்க, டைனி மெஷின் Language அப்படிங்கிறது தான். So edge A I, tiny M L அப்படிங்கிறத பற்றி ஒரு டீட்டெயிலான காணொலி நான் பதிவு பண்ணுறேன். Because அதுதான் ஃபியூச்சர். சொல்லப்போனால் மாணவ மாணவிகளுக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்காக இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லிடுறேன். இந்த டைனி எம்எல் அப்படின்னு சொல்கிறதோ இல்லாட்டி இந்த எக்ஸ்டெண்டட் ஏஐ அப்படிங்கிறத வச்சு ஒரு பொருளை நம்ம உருவாக்குறோம். அந்த பொருளை நம்ம அக்ரிகல்ச்சரில் பயன்படுத்துகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அங்கே அக்ரிகல்ச்சரில் ஒரு விவசாயி முப்பது சதவீதம் தேவையில்லாமல் ஒரே இடத்துல பெஸ்டிசைடு போட்டுட்டு இருக்கார் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருச்சுன்னா அந்த அளவுக்கு உரம் போட வேண்டியது தேவையில்லை என்பதை ஈஸியாக அந்த விவசாயியால் புரிந்து கொள்ளலாம். அவர் கையில் இருக்கக்கூடிய ஒரு வாட்சாலேயே செய்ய முடியும்னு சொல்கிறாங்க. அப்படின்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் பெஸ்டிசைட்ஸை ஒன்று நம்ம அந்த மணலில் போடுறது, நம்முடைய அந்த நிலத்தில் போடுறதை குறைக்க முடியும். இன்னொன்று அந்த பெஸ்டிசைடால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகளை நம்மளால் ரெடியூஸ் பண்ண முடியும். ஆனால் அதே நேரத்தில் இருபத்தஞ்சி சதவீதம் ஈல்டு அப்படிங்கிறத இம்ப்ரூவ் பண்ணலாம்.
அதிக வளர்ச்சி மகசூல் அப்படிங்கிறதையும் கொண்டு வர முடியும். இது எல்லாமே ஒரு டைனி எம்எல்லால் செய்ய முடியும்னு சொன்னால் நீங்கள் நம்புறீங்களா? அந்த அளவுக்கு இதில் விஷயங்கள் இருக்குது. கடைசியாக அட்வான்ஸ் எல்எல்எம் அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம யூஸ் பண்ணுற சாட் ஜிபிடி இல்லாட்டி டீப் சீக்காக இருக்கட்டும், குரோக்கா இருக்கட்டும், இவங்கெல்லாம் எல்எல்எம் அப்படிங்கிறத லார்ஜ் Language மாடல் அப்படிங்கிறத வச்சு தான் எல்லாமே செஞ்சிட்ருக்காங்க. பட் இதே இன்னும் அட்வான்ஸ்டாக செய்யக்கூடிய விஷயங்கள் வந்துட்டுருக்கு. அதில் தான் ப்ராம்ப்ட் என்ஜினியர் நிறைய யூடியூப் திறந்தாலே உன்னுடைய சேலரி எவ்வளவு, எனக்கு ஐம்பது லட்ச ரூபா இருக்குது மாத வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. வாவ், ஐம்பது லட்சமா, நீங்கள் என்ன வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க, நான் ஒரு ப்ராம்ப்ட் என்ஜினியராக இருக்கேன் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. இதே மாதிரி ரொம்ப அட்வான்ஸ்டு எல்எல்எம் அப்படிங்கிறத பற்றியான கோர்சஸ் நிறையவே இருக்கலாம், நிறையவே நீங்கள் படிக்க வேண்டி இருக்கும். ஸோ ஏகப்பட்ட அட்வான்ஸ் எல்எல்எம் அப்படிங்கிறத பற்றியும் டைனி எம்எல்லை பற்றியும் வேறொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நான் முதலே சொன்ன மாதிரி நீங்களும் Supernova A I spoken English கோர்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய லிங்கை யூஸ் பண்ணிக்கோங்க. முதல் நூறு நபர்கள் யாரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் செவன்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்போ இந்த வீடியோவில் வெறும் அஞ்சு ரொம்ப டாப்பாக இருக்கக்கூடிய அஞ்சு டெக்னாலஜி பற்றி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி இன்னும் பல வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிட்டு கீழே ஷேர் பண்ணிட்டேன் ப்ரோ அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு மெசேஜ் போட்டுவிட்டிங்கன்னா அடுத்த வீடியோக்கு நான் ப்ரிப்பேர் ஆயிடுவேன். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.